நேற்று செப்டம்பர் பதினெட்டு தமிழ் சினிமா ரசிகர்கள் வருத்தம் அடையும் வகையில் ஒரு செய்தி வந்தது. பிரபல காமெடி நடிகர் ரோபோ சங்கரின் இறப்பு செய்திதான். பல தடைகளை கஷ்டங்களை தாண்டி சின்ன திரையில் தனது திறமைகளை காட்டி ஒரு இடத்தை பிடித்து அதன் மூலம் வெள்ளித்திரை வந்து வெற்றி கண்டவர். தொடர்ந்து படங்கள் நடித்து வந்த நேரத்தில் மஞ்சள் காமாலை நோய் தாக்க அதனால் உயிரிழந்துள்ளார். அவரின் இறப்பு செய்தி கேட்டதில் இருந்து பிரபலங்கள், ரசிகர்கள் வருத்தம் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நடிகர் விஜயும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்கள் காலமான செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். தன்னுடைய நகைச்சுவை உணர்வால் சின்ன திரை முதல் வெள்ளித்திரை வரை தனக்கென தனி இடத்தை உருவாக்கிக் கொண்டவர். அனைவரிடத்திலும் அன்போடு பழகும் பண்பாளர் நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்களை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் என இரங்கல் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.